இன்றைய பைபிள் வசனம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவர்களின் தலைவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாம் ஒருவராய் மாபெரும் அருஞ்செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தாறு வசனம் ஒன்று முதல் நான்கு வரை. முழு மனத்தோடு ஆண்டவரை நம்பு. உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனத்தில் வைத்து செய். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. அவருக்கஞ்சி தீமையை அறவே விலக்கு. நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து முதல் ஏழு வரை. இன்றைய ஜெபம். சர்வ வல்லமையுள்ள கடவுளும் பரலோக தகப்பனுமாகிய நான் உமது பெயரை மகிமைப்படுத்துகிறேன். உமது குமாரனும் என் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலமாக நீங்கள் என் மீது ஆடம்பரமாக பொழிந்த கிருபைக்காக உமக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன்.